உலகத்துக்கே தெரியணும் நாஞ்சில் நானும் பழகுனது. நான் உண்மையாகவே அன்றைக்கி என்ன யோசிச்சேன்னா சூசைட் பண்ணிக்கலான்னு யோசித்தேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்கள் நல்லா ஒருத்தவங்க கூட பழகிட்டே இருந்துட்டு திடீர்னு உங்களுக்கு எந்த ஒரு 6 மாதமாக எந்த ஒரு பதிலுமே இல்லை, பேசவும் இல்லைன்னா அதோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
வாபஸ் ஏன் வாங்கணும்? அவங்க அழுத்தம் எதுவும் கொடுத்தாங்களா?
அந்த விஷயத்துக்காக தான் நான் பண்ணேனே தவிர உங்கள் வாழ்க்கையை கெடுக்கணும், உங்கள் குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா நான் எப்பயோ கெடுத்துருக்கலாம். கேஸ் வாபஸ் வாங்கிட்டேன்னா சந்தோஷம் தானே படணும். ஏன் வாங்கினடி கேஸை இவ்வளோ சீக்கிரம், இன்னும் இழுத்து அடிக்கிறது தானே, வாழ்க்கையை கெடுக்கிறது தானே. இன்னொருத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்கோ வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கோ நான் போகல. என்னோட வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு வலி இருக்குது, வேதனை இருக்குது. நிறைய பேர் அதை மிரட்டியிருக்காங்கன்னு கூட போட்டிருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணல. அன்றைக்கி இது மாதிரி விஷயம் ஆச்சு. அப்போ நாஞ்சில் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னு டேரெக்டாக மீட் பண்ணோம்.
ஓகே, இதுக்கப்புறம் உங்களால் அந்த மாதிரி நட்பு தொடர முடியும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக தொடரும். எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் இதை விட மோசமாலாம் நடந்திருக்கு, அடிதடி வெட்டு குத்தெல்லாம் நடந்திருக்கு, திருப்பி தொடர்ந்து தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னோட லைஃப்பில் சினிமா, ஷூட்டிங், ப்ரொஃபஷன், ஃபேமிலி, இதை தாண்டி கோவில், ஆன்மீகம், இதை தாண்டி வேறு எதுவுமே நாஞ்சில் விஜயன் மட்டும்தான். அப்படி விஜய்னு இருக்கும் போது எனக்கு வேறு யாரையுமே அந்த இடத்துல வைக்கிறதுக்கு தோணலை. ஏன்னா அழுதுனா நான் கண்டென்ட்டுக்காக அழுகுறேன், இல்லை சிம்பத்திக்காக அழுகுறேன்னு சொல்கிறாங்க. அதனால் யார் வாழ்க்கையும் நான் கெடுக்கணும்னு நினைக்கல. என்னோட சைட்லேருந்து எனக்குன்னு ஒரு மனசு இருக்குது. திருநங்கையாக இருந்தாலும் மனசு ஒன்று தான், வலிக்கும், எனக்கும் வலிக்கும். நீ பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல, உன்னை ஏற்றுக்கலாம், நீ திருநங்கையாக இருக்கியே எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன்னு கேட்டாங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக நாஞ்சில் அவங்களோட நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. இப்போ என்ன நிலையில் இருக்குது இப்போ உங்கள் மனநிலை?
இப்போ என்ன நிலமைனா, வெளியே சிரிச்சிட்ருக்கேன். பட் இப்பயும் அந்த கொஞ்சம் மனவேதனையெல்லாம் இருக்கும் இல்லையா? என்னதான் இருந்தாலும் எனக்கு என்ன ஒரு விஷயம்னா உலகத்துக்கே தெரியணும். அப்படி இருக்கும்போது நாஞ்சில் நானும் பழகுனது. நான் உண்மையாகவே அன்றைக்கி என்ன யோசிச்சேன்னா சூசைட் பண்ணிக்கலான்னு யோசித்தேன். அப்படி இருக்கும்போது ஓகே, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், திருப்பி நாஞ்சில் என் கூட பேசணும். ஒருவேளை பேசிட்டேன்னா நான் செத்து போனது வேஸ்ட்டாக தானே போயிருக்கும். அதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதை நிறைய பேர் சேனல்ஸ்லேருந்து கால் பண்ணி ஏன் இவ்வளோ சீக்கிரம் இது வாங்குனீங்க வாபஸ் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், என்னோட பிரச்சனை வாபஸ்லாம் வாங்கிட்டேன்.
வாபஸ் வாங்கிட்டீங்களா?
வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் அதை பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. வாபஸ் வாங்கியாச்சு, நாஞ்சில் விஜயன் என் கூட பேசியாச்சு, அவங்க மாமியார் என் கூட பேசியாச்சு. அப்படி இருக்கும்போது நான் எல்லாமே பேசிட்டோம், முடிஞ்சிருச்சு இந்த கதை.
வாபஸ் ஏன் வாங்கணும்? அவங்க அழுத்தம் எதுவும் கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை, நிறைய பேர் அதை மிரட்டியிருக்காங்கன்னு கூட போட்டிருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணல. அன்றைக்கி இது மாதிரி விஷயம் ஆச்சு. அப்போ நாஞ்சில் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னு டேரெக்டாக மீட் பண்ணோம். மீட் பண்ணதுக்கப்புறம் எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் இது விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமரசமாக பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம்லாம் பிளா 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 அந்த மாதிரி ஆச்சு. இட்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யோசித்தேன். திருப்பி போய் வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் ஒரு விஷயம் கேட்டீங்க பாருங்க, 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் பிளாக் பண்ணிட்டாருன்னா நான் தெளிவாக சொல்லிட்டேன், நீங்கள் பிளாக் பண்ணுறதோ இல்லை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதோ தப்புன்னா நாளைக்கு நான் திருப்பியும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து இது மாதிரிலாம் பண்ண வேண்டாம், நான் பழைய மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டாரு.
இது மியூச்சுவலாக சேர்ந்த மாதிரி தெரியலையே, ஒரு டிமாண்ட் வச்சுட்டு நீங்கள் சேர்ந்த மாதிரிலாம் இருக்கு.
இல்லை, டிமாண்டே கிடையாது. இது மியூச்சுவலாக தான் பேசினது. பழைய விஷயம் எப்படி பேசினாங்களோ அதே மாதிரி சொல்லிட்டு நான் பழைய மாதிரி இருக்கேன். பட் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நீங்கள் இவ்வளோ விஷயம் இது மாதிரிலாம் பெருசாக நடந்துச்சு, என்னுடைய வீட்லேயும் ஒய்ஃபும் இருக்காங்க, மாமியாரும் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் யோசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதனால எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். சரி ஓகே, உங்களுக்கு டைம் தேவை தான், அதனால நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் பழைய மாதிரி என் கூட பேசணும், பழைய மாதிரி என்னை வெளியே கூப்பிட்டு போகணும்னு நான் சொல்லியாச்சு. போயிட்டு வந்தோம், வெளியெல்லாம் போயிட்டு வந்தோம், பேசணும். இங்கே வந்து பழைய
ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க? ஏன்னா நீங்கள் பல குற்றச்சாட்டுலாம் சொல்லியிருந்தீங்க.
நான் குற்றச்சாட்டு வைக்கலைங்க, உங்களோட பார்வை குற்றச்சாட்டு.
நம்ம எங்களோட பார்வைக்கு நீங்கள் வச்சது குற்றச்சாட்டு என்னென்னா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க என் கூட 2-3 வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க, 7 வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது அது குற்றச்சாட்டு தான்.
ஓகே, 7 வருஷம்.
ஏன்னா உண்மை அப்படிங்கிறது வர்ற வரைக்கும் குற்றச்சாட்டு தான்.
ம். அவங்க தான் 2 வருஷம், நான் 7 வருஷம்.
7 வருஷம் அப்படிங்கிறப்ப ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க இப்போ நீங்கள் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம்?
ம். தெரியல. அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு மரியான்னு தெரியல. பட் நான் உண்மையாகவே இந்த டைம்லேயும் சொல்கிறேன், மரியாவோட வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கை சிஸ்டர் இருந்ததுன்னா நீங்கள் என்னை வாழ விட மாட்டீங்களா சந்தோஷமாக? எனக்கு உண்மையாக அந்த மாதிரி எண்ணமெல்லாம் கிடையாது. எனக்கு அவர் என் கூட எப்பவுமே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு என் கூட பேசாமல் போனதுனால தான் இந்த முடிவு நான் எடுத்தேனே தவிர, இல்லைன்னா நான் இறந்து போயிருப்பேன்றதை சொன்னேன். அந்த விஷயத்துக்காக தான் நான் பண்ணேனே தவிர உங்கள் வாழ்க்கையை கெடுக்கணும், உங்கள் குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா நான் எப்பயோ கெடுத்திருக்கலாம். அது எனக்கு வேண்டாம், அது உள்ளே ரொம்ப போக வேண்டாம். போனால் நிறைய பிரச்சனைகள் விபரீதங்கள் தான் வரும். அதனால் இப்போ சால்வ் ஆகிடுச்சு, முடிஞ்சிடுச்சு.
ஓகே, நீங்கள் சால்வ் ஆகிட்டு முடிஞ்சதுன்னு ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்களோட பார்வையில் எப்படி இருக்கும்? நம்மளை எவ்வளோ கேவலப்படுத்தியிருப்பாங்க, எத்தனை மீடியாவை சந்திச்சு அப்படிங்கிற.
நானும் தானே சந்தித்தேன், என் குடும்பமும் தானே சந்திச்சது. அவங்க குடும்பத்தை மட்டும் பார்க்குறீங்க, அப்போ என் குடும்பம்லாம் ஒரு திருநங்கையாக இருந்தால் அப்போ குடும்பம் பார்க்க மாட்டீங்களா? எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ சந்திச்சிருப்பாங்க, போகிற வழியெல்லாம் கேட்டிருப்பாங்க. என்னோடய சிஸ்டர், சொந்தக்காரங்க எல்லாம் கால் பண்ணி என்னாச்சு, என்ன ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம். அப்போ ஒரே வாட்டி தான் அவங்கக்கிட்ட சொன்னேன் நான், இது என்னோடய லைஃப், எனக்கு எடுக்கிறதுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. நான் வந்து மெச்சூரிட்டியான பர்சன், ஏன்னா எல்லாமே எதுவாக எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் இதில் இன்வால்வ் ஆனீங்கன்னா தேவையில்லாதது பண்ணக்கூடாது, நான் எதனா பண்ணிப்பேன்னு சொல்லி தான் நான் சொல்லவே சொன்னேன். என்னோட முடிவு இது, அவ்வளோதான்.
இவ்வளோ பிரச்சனைகள் தாண்டி இதுக்கப்புறம் இந்த நட்பு வந்து ஒரு உண்மையாக இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா?
உண்மையான நட்பு என்னைக்கா இருந்தாலும் தொடருங்க. உண்மையானது என்னைக்கா இருந்தாலும் தொடரும்.
என்றைக்கா இருந்தாலும் அந்த கசப்பான அந்த நாட்கள் எப்படிங்கிறது எப்படி உடனே கடந்து போக முடியும்?
லைஃப்பில் யாருக்கு தான் கசப்பு இல்லை? எல்லாருக்குமே கசப்புகள் இருக்க தானே செய்யும், அவ்வளோதான். அது மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அவருக்கு. பட் ஆனால் என் கூட பழைய மாதிரி பேசிட்டு தான் இருக்கார். இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அந்த ஒரு பாண்டிங் வர்றதுக்கு, அவ்வளோதான்.
ஆனா பண்ணதும் தப்பு தானே. அவரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, நானும் மன்னிப்பு கேட்டாச்சு.
ம். ம். இது முதல்லயே நீங்க 2 பேரும் பேசியிருக்கலாம்.
அதை பேசலன்னு தானேங்க நாங்கள் போனேன்.
ஏன் மீடியாக்குள்ள வரணும்? இல்ல ஏன் மீடியாக்குள்ள வரணும்?
அப்போ வந்து எனக்கு என்னன்னா, அவர் என் கூட பேசுறது யாருக்குமே தெரியாது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் க்ளோஸ்க்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். என்ன பார்க்குறவங்க, ஷூட்டிங்கில் பார்க்குறவங்க, தெரிஞ்சவங்களாம் நல்லா தானே இருந்தீங்க, ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, இதே தான் கேட்குறாங்க. நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கேஸ் வாபஸ் வாங்கிட்டேன்னா சந்தோஷத்தானே படணும். ஏன் வாங்கினடி கேஸை இவ்வளோ சீக்கிரம், இன்னும் இழுத்து அடிக்கிறது தானே, அவன் வாழ்க்கையை கெடுக்கிறது தானே. இன்னொருத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்கோ வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கோ நான் போகல. என்னோட வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு வலி இருக்குது, வேதனை இருக்குது. அதுதான் இந்த இடத்துல நான் அழுதுட்டு போனேன், ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு நான் இவ்வளோ சிரிச்சிட்டு இருக்கேன்னா எப்படி யோசிங்க, அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. இது இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களாவே இருக்கட்டுமே, அவங்க என்ன கேட்பாங்கன்னா, நல்லா கேவலப்படுத்துறதெல்லாம் கேவலப்படுத்திட்டு, இப்போ நான் அன்பாயிட்டேன், ஃப்ரெண்ட் ஆயிட்டேன் அப்படிங்கிறது என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்க மாட்டாங்களா?
கேட்குறவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லது பண்ணாலும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க, அழுதுட்டு இருந்தாலும் கேட்க தான் செய்வாங்க. இது உண்மையாகவே நான் வச்ச ஒரே ஒரு விஷயம், என் கூட நாஞ்சில் விஜயன் பேசணும், பழைய மாதிரி என் கூட அன்பாக இருக்கணும். அவர் இருக்கிறாரு, கேஸ் வாபஸ் வாங்கிட்டு முடிஞ்சது, அவ்வளோதான். அது என்னது ஏது ஏது. இப்போது எக்ஸாம்பிள் ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள், நான் கொடுத்த புகார் பொய்ன்னு வச்சுக்கோங்க, நாஞ்சில் விஜயன் என் மேலே மன நஷ்ட வழக்கு போடலாம், தெரியும்ல?
ஆமா, ஆமா.
தாராளமாக போடலாம். ஏன் போடலை? போட்டிருப்பாங்களே, போட்டிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல இவ்வளோ நாள், ஏன் போடலை? அவ்வளோதான். இதுக்கு அது அப்படியே பேசுகிறவங்க பேசிகிட்டே இருக்காங்க, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் இன்டர்வியூஸ் கொடுத்துட்ருக்காங்க தப்பு தப்பாக. நான் என்ன கேட்குறேன், எனக்கும் விஜய்க்கும் நடந்த விஷயம் தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் எல்லா விஷயமும் பெட்ரூமில் நடக்கிறது, வெளியே பேசுகிறது, காரில் பேசுகிறது, இது எல்லாத்தையுமே எல்லாருக்கிட்டையுமே ஷோகேஸ் பண்ணிகிட்டேவா இருக்க முடியும்? நான் விஜய் கூட இருக்கேன், விஜய் கூட இருக்கேன்னுட்டு என்ன யூஸ்லெஸ்ஸோ தெரியலங்க.
ஓகே. நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க. ஒரு 7 வருஷமா. ஒண்ணா இருந்தீங்க. ரிலேஷன்ஷிப்பாவும், செக்ஸுவலாவும் இருந்திருக்கிற மாரி நீங்க நெறைய சொல்லி பேசியிருந்தீங்க. இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறதுல தான் நாஞ்சில் விஜயன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம்.
இதெல்லாம் வேண்டான்லன்றதெல்லாம் இல்லைங்க.
இன்கேஸ் இல்ல ஒரு ஃபேமிலி ஆயிட்டு.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பாப்பாவை பார்த்துக்கணுன்றதுக்காக அவர் மோஸ்ட்லி நைட்டில் வீடியோ போடுவார் இன்ஸ்டாகிராமில்.
ம். ஆ.
நான் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வீடியோ வாங்கி பார்ப்பேன். அப்போ என்னடா இந்த மாதிரி இருக்குது, நம்ம கூட பேசுறதுக்கு டைம் இல்லை, பாப்பா கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான், பேசிட்டோம் தப்பில்லை, அவனோட நம்மளுக்கும் குழந்தை அவனுக்கும் குழந்தை, நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பட் ஆனால் இருந்தாலும் ஏன் கூட சும்மா சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, நீங்கள் நல்லா ஒருத்தவங்க கூட பழகிட்டே இருந்துட்டு திடீர்னு உங்களுக்கு எந்த ஒரு 6 மாதமாக எந்த ஒரு பதிலுமே இல்லை, பேசவும் இல்லைன்னா அதோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இல்லை என்ன மாதிரி பாதிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓகே. இதுக்கப்புறம் உங்களால அந்த மாதிரி நட்பு தொடர முடியும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக தொடரும். எத்தனையோ பேரோட வாழ்க்கையில இதை விட மோசமாலாம் நடந்திருக்கு, அடிதடி வெட்டு குத்தெல்லாம் நடந்திருக்கு, திருப்பி தொடர்ந்து தானே இருக்காங்க.
ஆ.
வாழ்க்கை இல்லைங்க.
அது இப்ப வெட்டு, குத்து, சண்டைங்கிறது அந்த 4 செவுத்துக்குள்ளோடி போயிரும்.
4 செவுத்துக்குள்ளையா?
ஒரு அடிபுடியோ அந்த குடும்பம், அந்த குடும்பம்.
அப்படியெல்லாம் இல்லை, வெளிச்சத்துக்கு வந்தோம் நிறைய பேர் நல்லா தான் இருக்காங்க.
ஏன்னா நீங்க ஆல்ரெடி வெளிச்சத்தில இருக்கிறவங்க. நீங்களா இருக்கட்டும், நாஞ்சில் விஜயனா இருக்கட்டும், அவங்க ஆல்ரெடி ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறப்ப, இத மக்கள்லாம் பார்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ உங்கள் 2 பேருக்குள்ள உள்ள விஷயம் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறப்ப நாளை பின்ன நீங்களே 2 பேரும் ஒன்றா ரோட்டில் நடந்து போனால் கூட இங்கே பாரு பேசுகிறதெல்லாம் பேசிட்டா இப்படி இந்த மாதிரி.
இல்ல அது ஓகேங்க. நம்மளுக்கு ஒரு டிப்ரஷன்ல ஏதோ ஒண்ணு பண்றோம். எனக்கு வந்துட்டு நான் தான் உங்ககிட்ட தெளிவாவே எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டேன். ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறதுக்கு உலகத்துக்கு தெரியணுன்றதுக்காக தான் இத பண்ணேன். அவன் வந்து இத அக்செப்ட் பண்ணிக்காம போயிட்டே இருந்ததுன்னா, கண்டிப்பா ஒண்ணு அவன அரெஸ்ட் பண்ண சொல்லிருக்கணும். இல்ல சூசைட் பண்ணிக்கலான்னு தான் இருந்தேன். இப்ப அவன் நார்மலா பேசுறான்றப்ப I am very happy இல்ல. எனக்கு தேவை நான் அவன் கூட பேசணும். இப்பயும் பேசிட்டு இருக்கேன். எனக்கு அது போதும்.
ஓகே, இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டு பேசாமல் வேண்டாம் விட்டுறலாமே அப்படின்னு விட்டுருக்கலாமே.
ம். என்னால அப்படி முடியாதுங்க. நான் உண்மையா லவ் பண்ணேன். அவங்க எப்படி இருக்காங்க? இந்த உலகத்துல எல்லா ஆண்களுமே சரி, நாஞ்சில் விஜயன் மட்டும் இல்ல. எல்லா ஆண்களுமே வந்து திருநங்கைகள் கூட அந்த ரூம்ல 4 செவுத்துக்குள்ள தான் பழகணும், பேசணும்னு நினைக்கிறாங்களே தவிர, சமுதாயத்துல வெளியே எடுத்துட்டு வரணும்னு நினைக்க மாட்றாங்க. அதுக்கு எப்படி எடுத்துக்கணும்னு தெரியல. இப்ப நான் பண்ண ஒரு விஷயம்னால நிறைய பேருக்கு ஒரு வெளிச்சம் வந்திருக்கும். போல்டா நம்ம போய் இறங்கி போய் கம்ப்ளைண்ட் குடுக்கலாம். நம்மளால முடியும்னுட்டு. நல்லது தானேங்க. என்னால ஒரு திருநங்கைகள் எத்தனையோ பேர் செத்து போறதுக்கு, இப்ப வைஷுக்கு போனாங்க அப்படின்ற மாரி நம்மளுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கும்னு போலாம்ல. என்ன மாரி சமரசமும் ஆகலாம்ல. அதுதான்.
இப்போ நீங்களே ஒரு டிமாண்ட் சொல்லியிருக்கீங்க, இதுக்கப்புறம் என்கிட்ட ஒழுங்காக பேசலை அப்படின்னா அவ்வளோதான் உனக்கு பிரச்சனை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி விளையாட்டாக கூட சொல்லியிருக்கலாம்.
ஆமா. ம்.
இருந்தாலும் தொடர்ந்து இதே மாதிரி யாராக இருந்தாலுமே எத்தனை வருஷமானாலும் ஒன்றா இருக்க முடியாது, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க முடியாது. சண்டைகள் நிறைய வந்தால் தான் அந்த நட்போட ஆழமும் கூடும் அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் நீங்கள் வந்தாலும் திடீர்னு அப்போ அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் உங்ககிட்ட பேசும்போது பயந்து பயந்து தானே பேசுவார்.
எனக்கு பயந்து பயந்து பேசின மாரி எனக்கு தெரியாதுங்க. என்ன பத்தி அவருக்கு நல்லாவே தெரியும்.
ஐயோ கோச்சுப்பாங்களோ, ஐயோ திரும்பவும் பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிறப்ப அந்த உண்மையான அன்புங்கிறது அதில் கெடுத்துருதுல்ல.
இல்ல ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும்ல பொய்யா இருக்காங்களா, உண்மையா இருக்காங்களான்ட்டு. அவர் என்கிட்ட உண்மையா தான் நெறைய வாட்டி இருந்திருக்காரு. நானும் உண்மையா தான் இருந்திருக்கேன்.
இருந்திருக்காங்க, இனிமேல் இருப்பாங்களா அதான் கேள்வி.
அதனால எனக்கு நம்பிக்கை. தெரியல அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். நான் உண்மையா தான் இருக்கேன் இப்பயும். நான் பண்ணது தப்போ, சரியோ நான் மன்னிப்பும் கேட்டாச்சு. அவர்கிட்ட பார்க்கத்தப்போ என்ன பலால்னு அடிச்சாரு தவடையில. மன்னிப்பும் கேட்டேன். நீ பண்ணது 1000 தான் தப்புன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலிலயும் என் கூட பேசினாங்க. அம்மா பேசினாங்க, சாந்தி அம்மா. பேசியாச்சு. நானும் சாரி கேட்டேன். அவங்களுமே சமாதானமா பேசிட்டாங்க. முடிஞ்சிச்சு. இத அப்படியே விட்டுட்டோம்.
இப்போ நீங்களே இப்போ கொஞ்ச நாள் பேசி பார்ப்போம், பழகி பார்ப்போம், செட் ஆகலாம் நீங்களே ஒதுங்கிடுற மாதிரி ஐடியா இருக்கா?
எனக்கு ஒதுங்கிடுற மாரிலாம் இல்லங்க. நம்ம ஒருத்தங்கள நான் இப்ப எக்ஸாம்பிள் நெறைய பேர் தப்பு தப்பா என்னென்னதோ சொல்றாங்கல்ல. செக்ஸ் ஒர்க் பண்றாங்க அப்படி இப்படி. அப்படிலாம் போனா கூட 10 பேர பார்க்குறோம்னு மறந்துடலாம். நான் அதுக்கும் போமாட்டேன். அப்படி இருக்கும்போது என்னோட லைஃப்ல சினிமா, ஷூட்டிங், ப்ரொஃபஷன், ஃபேமிலி இத தாண்டி கோவில், ஆன்மீகம். இத தாண்டி வேற எதுவுமே நாஞ்சில் விஜய்ன்னு மட்டும் தான். அப்படி விஜய்ன்னு இருக்கும்போது எனக்கு வேற யாரையுமே அந்த இடத்துல வைக்கிறதுக்கு தோணல.
இப்போ நீங்களே இப்போ நினைங்களேன், உங்கள் நண்பர் தான் அப்படிங்கிறப்ப இந்த இன்டர்வியூவை பார்க்கும்போது கூட அவங்களுக்குன்னு ஒரு மனைவி இருக்காங்க அப்படிங்கிறப்ப நான் லவ் பண்ணுறேன், நான் அவங்களோட உறவில் இருந்திருக்கேன் அப்படி சொல்லும்போது உங்களோட அந்த அவங்க ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு எவ்வளோ வருத்தங்கள் இருக்கும், என்னடா நம்ம புருஷனை பங்கு போடுறாங்களே.
அதுதான் உண்மை. கேட்கலாம்ல. ஆ. இல்ல கண்டிப்பா எல்லாருக்குமே வருத்தம் தான் இருக்கும். அதுக்கு அரசாங்கமும் ஒரு ரூல் போடணும். ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்னுட்டு. யாரையுமே யாரையுமே பார்க்கக்கூடாதுன்னா இந்த குதிரைக்கெல்லாம் லாடம் கட்டுவாங்க தெரியுமா? அப்படிதான் கட்டி வைக்கணும். அப்படி பண்ணிட்டாங்கன்னா சமுதாயம் மாறலாம். ஏன்னா இவனுங்க வந்து, இவனுங்கன்னா பொதுவாக சொல்கிறேன், ஆண்கள் வந்து எல்லாருமே பர்ஃபெக்டான்னு கேட்டால் யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. குடும்பத்து முன்னாடி நடிக்க தான் முடியும். வெளியே தோற்றத்துல தான் அவங்களோட ட்ரூ கலர்ஸ் வெளியே தெரியும்.
அன்னைக்கு அவங்ககிட்ட சமாதானமாக பேச போய் யார் முதல்ல பேச வந்தது? யார் பேசுனீங்க?
ஆமாம், அவங்க அட்வொகேட் ஃபஸ்ட்டு பேசினாங்க. அப்படி பேசும்போது நான் நாஞ்சில் உங்க கூட பேசினாங்க. அட்வொகேட் பேசினதுக்கப்புறம் நான் போய் பேசினேன்.
நேரில்?
நேரில் போய் பேசினதுக்கப்புறமா வடபழனி கிட்ட, வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோ கிட்ட.
எங்கே வர சொல்லியிருந்தாங்க? ஆ சரி.
அதுக்கப்புறமா போனேன், பேசினேன், காரில் நின்று பேசினேன், பல ஆள் அடித்தார். அதுக்கப்புறமா எதுக்கு இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னாரு. இல்லை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் முடிஞ்சு அப்படியே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதோட இது மாதிரி எது ஏதோ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் பண்ணது தப்பு தான், பட் எனக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. நான் எங்கே போய் முறையிடணும்னு தெரியல. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, என்கிட்ட வந்து சொல்கிறது தானே, என்கிட்ட வந்து சொல்கிறது தானேன்றாங்க. இப்போ நான் இந்த விஷயத்தை போய் யார்கிட்டயா சொன்னால் யார் என்னோட இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு எனக்காக ஸ்டெப் எடுப்பான்னு நினைக்கிறீங்க? யாராக வேணா இருக்கட்டும், அவங்க மாமியார்கிட்டயே நான் போய் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீ அவங்க என்கிட்ட கேட்டது இதுதான், வைஷு நீ என்கிட்ட இல்லாமல் வந்து பேசியிருக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏதோ ஒரு வார்த்தை விட்டாங்க நடுவில், நீ பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல உன்னை ஏற்றுக்கலாம், நீ திருநங்கையாக இருக்கியே எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறது நீங்க தெரியல. எனக்கு இது இந்த வாழ்க்கை இது இப்படியே இருக்குமா, இல்லை இதுக்கப்புறம் இப்படி தொடருமா, இல்லை என்ன பண்ணணும்? நீங்கள் கேட்ட மாதிரி தான் எனக்கு கேள்விக்குறியாகவும் இருக்குது, யோசிக்க வைக்கிறதா இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, நான் வெளியே சிரிச்சிட்டு இருக்கேன் அவ்வளோதான். மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்கேன்.
இது வரைக்கும் இவ்வளோ வீடியோஸ் போட்டதுக்கு அவங்க எதுவும் திட்டினாங்களா? அவங்க ஃபேமிலியிலேருந்து ஏன் இப்படி இவ்வளோ இன்டர்வியூ கொடுத்து?
அவங்க ஃபேமிலி திட்டினாங்களான்றதை விஜய் என்கிட்ட சொல்ல மாட்டான் இல்லையா, சொல்லலை, எனக்கு தெரியல திட்டினாங்களான்ட்டு.
ம். ம்.
நானுமே அதோட பேசிக்கலாம், அவங்க ஃபேமிலிஸ் கிட்ட பேசிக்கல, இவன்கிட்ட பேசுவேன். என்னன்னா என்ன என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, எங்கே இருக்க, ஷூட்டிங் போறியா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அப்படின்னு அப்படி.
இப்போ ஒன்று ஒரு மனசில் உங்களுக்கு தோணுதா, இந்த விஷயம் நடக்கணும்னா இவ்வளோ தடைகளை தாண்டி ஜெயிக்க வேண்டியதாக இருக்குன்ட்டு?
கண்டிப்பா இந்த விஷயங்கள் இவ்வளோ இப்போ நான் சினிமாவில் இருக்கேன், நான் போயிட்டு வர இடத்துல நின்று ஒரு குரல் கொடுத்து இன்னைக்கு ஒரு விஷயம் 4 மீடியா எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு விஷயத்தில் ஜெயிச்சிருக்கேன். இந்த மாதிரி புரிதல் இல்லாதவங்க எத்தனையோ பேர் எங்கே போகணும், நம்ம ஒரு நார்மல் திருநங்கையாக இருக்கோம், என்ன பண்ணுவோம்னு தெரியாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ வலி வேதனை இருக்கும். நான் எடுத்துக்காட்டாக தானே இருக்கேன் உண்மையா.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கீங்கன்றீங்களா? என்ன மாதிரி போராடுங்க, அதில் வின் பண்ணுங்கங்கிற மாதிரியா?
சாகக்கூடாது, யாருக்காகவும் சாகக்கூடாது. நானே முட்டாள்தனம் தானே பண்ண பார்த்தேன். இப்போ நானே கம்ப்ளைண்ட் கொடுக்காம செத்து இருந்தேன்னா என்ன ஆகுது, யாருக்குமே தெரிஞ்சிருக்காது nanjil vijayan vaishuன்ட்டு. இன்னைக்கு உலகமே தெரியுதுல என் கூட பழகுனது அவரு. அது தெரியணும்னு நினச்சா தெரிஞ்சிருச்சு போதும், அவ்வளோதான். என்னோட என்ன என் கூட அவர் இருந்தது எல்லாமே எனக்கு மட்டும்தான் அந்த வலி வேதனை தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும். நான் திருப்பி அழ விரும்பலை. ஏன்னா அழுதுனா நான் கண்டென்ட்டுக்காக அழுகுறேன், இல்லை சிம்பத்திக்காக அழுகுறேன்னு சொல்கிறாங்க. அதனால் யார் வாழ்க்கையும் நான் கெடுக்கணும்னு நினைக்கல. என்னோட சைட்லேருந்து எனக்குன்னு ஒரு மனசு இருக்குது. திருநங்கையாக இருந்தாலும் மனசு ஒன்று தான், வலிக்கும், எனக்கும் வலிக்கும்.
அந்த அன்பு பாசத்தை உங்களுக்கு முடியாமல் போயிட்டு என்ன விடுறதுக்கு?
எனக்கு அது முடியல, அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. எனக்கு அது நான் சம்டைம்ஸ் கேட்டுப்பேன் கடவுள்கிட்ட, கடவுளே நம்ம இது மாதிரிலாம் பண்ணிட்டுமே, எனக்கு ஒரே ஒரு மெமரி லாஸ் இதுனா ஒரு விஷயம் பண்ணி எனக்கு இதை மறக்க வைங்களேன். நான் சம்டைம் யோசிக்கவும் செய்வேன், நம்மளா கல்யாணம் பண்ணி வச்சோம், நம்மளா இதெல்லாம் பண்ணோம், திருப்பி எதுக்கு எனக்கு நாஞ்சில், சம்டைம் விட்டுடலாம்ல, இதுக்கப்புறம் விட்டுடலாமா? இல்லை நம்ம பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம யார் கூட பேசினா கூட நம்மளை தப்பாக தான் பார்ப்பாங்க, தப்பாக தான் பேசுவாங்க. வேண்டாம், விஜய் எப்படியோ நல்லா இருக்கட்டும். நான் என் மைண்டுக்குள்ளே என்ன வச்சுருக்கேன்னா, நம்ம கூட பேசுகிறான்ல, எனக்கு ரொம்ப ரெகுலராக பேசுகிறேன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக பேசினா கூட போதும், அவங்க ஃபேமிலி கூட சந்தோஷமாக இருக்கட்டும்.
அந்த காலகட்டம் எவ்வளோ வேதனையா இருந்துச்சு? அது ம்.
ரொம்பவே வேதனையாக இருக்கும். என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் பார்க்குறவங்க நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, பார்க்குறவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ இப்படி இருமா, இப்படி இருமா, இப்படி இருமா, நல்லா சாப்பிடு, லைஃப்பில் இதுதான் முக்கியம், பணம் சம்பாரி.
ம்.
ஆனால் நம்மளோட மனசில் என்ன இருக்குது, நான் எதுக்காக அழுகிறேன், நான் எதுக்காக ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன், இதை பற்றி யாருமே கேட்க மாட்டாங்க.
ம். தனிமை வேற அதுல.
தனிமை வேற இருக்கும். நான் எதுக்கு சிரிக்கிறேனே எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன ஒன்று கேட்டுட்டு இருப்பீங்க, நான் வேற எங்கேயோ யோசிச்சுட்டு ஆ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் என் மைண்ட்லேருந்து யோசிங்க.
ம். அதெல்லாம் கடந்து போகணும்னு இருக்கீங்களா?
கண்டிப்பாக கடந்து போகும். உண்மையான காதல் என்றைக்குமே ஜெயிக்கும். எந்த மாதிரி.
நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.